வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வண்ண வண்ண காவடியை தோளில் தூக்கி ஆடி வருவோம். வண்ண வண்ண காவடியை தோளில் தூக்கி ஆடி வருவோம். புண்ணியனே உன்னுடைய சந்நிதியை நாடி வருவோம். புண்ணியனே உன்னுடைய சந்நிதியை நாடி வருவோம். வண்ண வண்ண காவடியை தோளில் தூக்கி ஆடி வருவோம். வண்ண வண்ண காவடியை தோளில் தூக்கி ஆடி வருவோம். புண்ணியனே உன்னுடைய சந்நிதியை நாடி வருவோம். வெண்ணிலவை சிரமணிந்தோன் திருமகனே, கண்ண பரமாத்மாவின் மருமகனே. வெண்ணிலவை சிரம்புனைந்தோன் திருமகனே, கண்ண பரமாத்மாவின் மருமகனே. கண்ண பரமாத்மாவின் மருமகனே. க்கு வண்ண வண்ண காவடியை தோளில் தூக்கி ஆடி வருவோம். வண்ண வண்ண காவடியை தோளில் தூக்கி ஆடி வருவோம். புண்ணியனே உன்னுடைய சந்நிதியை நாடி வருவோம். புண்ணியனே உன்னுடைய சந்நிதியை நாடி வருவோம். புன்னகை வதனத்துடன் பரிமளிப்பாய். புன்னகை வதனத்துடன் பரிமளிப்பாய். பன்னிரண்டு கரங்களினால் ப படியளப்பாய். பன்னிரண்டு கரங்களினால் படியளப்பாய். எண்ணமெல்லாம் நிறைவேற்றி எமை நிறைப்பாய். எண்ணமெல்லாம் நிறைவேற்றி எமை நிறைப்பாய். இன்னலெல்லாம் வெளியேற்றி அருள் சுரப்பாய். இன்னலெல்லாம் வெளியேற்றி அருள் சுரப்பாய். பன்னிரண்டு கரங்களினால் படியளப்பாய். புன்னகை வதனத்துடன் பரிமளிப்பாய். எண்ணமெல்லாம் நிறைவேற்றி எமை நிறைப்பாய். இன்னலெல்லாம் வெளியேற்றி அருள் சுரப்பாய். இன்னலெல்லாம் வெளியேற்றி அருள் சுரப்பாய். வண்ண வண்ண காவடிகள் தன்னை தூக்கி ஆடி வருவோம். புண்ணியனே உன்னுடைய சந்நிதியை நாடி வருவோம். வெண்ணிலவை சிரம்புனைந்தோன் திருமகனே, கண்ண பரமாத்மாவின் மருமகனே. நிலவை சிரம்புனைந்தோன் திருமகனே, கண்ண பரமாத்மாவின் மருமகனே.
வண்ண வண்ண காவடியை தோளில் தூக்கி ஆடி வருவோம். புண்ணியனே உன்னுடைய சந்நிதியை நாடி வருவோம். விண்ணோரை மீட்ட உனை பாராட்டுவோம். பன்னீரில் உந்தனையாம் நீராட்டுவோம். விண்ணோரை மீட்ட உனை பாராட்டுவோம். பன்னீரில் உந்தனையாம் நீராட்டுவோம். பொன்முத்து மணிமகுடம் தனை சூட்டுவோம். பொன்முத்து மணிமகுடம் தனை சூட்டுவோம். என்னாலும் உனை புகழ்ந்து கவி மீட்டுவோம். என்னாலும் உனை புகழ்ந்து கவி மீட்டுவோம். விண்ணவரை காத்த உனை பாராட்டுவோம். விண்ணவரை காத்த உனை பாராட்டுவோம். பன்னீரில் உந்தனையாம் நீராட்டுவோம். பொன்முத்து மணிமகுடம் தனை சூட்டுவோம். என்னாலும் உனை புகழ்ந்து கவி மீட்டுவோம். என்னாலும் உனை புகழ்ந்து கவி மீட்டுவோம். வண்ண வண்ண காவடியை தூக்கி கொண்டு ஆடி வருவோம். புண்ணியனே உன்னுடைய சந்நிதியை நாடி வருவோம். வண்ண வண்ண காவடியை தோளில் தூக்கி ஆடி வருவோம். புண்ணியனே உன்னுடைய சந்நிதியை நாடி வருவோம். வெண்ணிலவை சிரம்புனைந்தோன் திருமகனே, வெண்ணிலவை சிரம்புனைந்தோன் திருமகனே, கண்ண பரமாத்மாவின் மருமகனே, கண்ண பரமாத்மாவின் மருமகனே. உனக்கு வண்ண வண்ண காவடியை தோளில் தூக்கி ஆடி வருவோம். பன்னிருகை புண்ணியனே உன் சந்நிதியை நாடி வருவோம்.